எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய கர்த்தர் அடிக்கடி நம்மோடு பேசுகிற ஒரு காரியம், இதோ சீக்கிரமாய் வருகிறேன், இதோ சீக்கிரமாய் வருகிறேன் என்று சொல்லுகிறார். ஆனால் அதை கேட்டு கேட்டு தேவனுடைய பிள்ளைகள் சலித்து போனார்கள். அவர் வருவேன்னு சொல்லுவாரியா, ஆனால் இன்னும் வர்றது காலதாமதமாகும் அப்படின்னு நினச்சி சலித்து போகிறார். ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது பாருங்கள். எபிரேயருக்கு எழுதின நிருபம் 10ஆம் அதிகாரம் 37ஆம் வசனத்தில் பாருங்க, வருகிறவர் இன்னும் கொஞ்ச காலத்தில் வருவார், தாமதம் பண்ணார். இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, இயேசு கிறிஸ்து தாமதம் பண்ண மாட்டார், அவர் தாமதிக்காமல் வருவார் என்று சொல்கிறது. இதை குறித்து ரோமருக்கு எழுதின நிருபத்தில் பரிசுத்த பவுல் சொல்கிறார், சிருஷ்டியானது, சிருஷ்டினானது இந்த மரம், செடி, கொடி, பறவைகள், இந்த பூமியில் இருக்கிற எல்லா தேவனால சிருஷ்டிக்கப்பட்ட சிருஷ்டிகள் ஆண்டவருடைய வருகையை எதிர்பார்த்து ஆவலோடு காத்திருக்கிறது என்று எழுதி வைத்திருக்கிறார். உண்மையா சொல்றேன், மனுஷன் மட்டும்தாங்க இயேசு கிறிஸ்து வருகிறதை எதிர்பார்க்காமலே வாழ்றான். இயேசு கிறிஸ்து வரணும்னு வாஞ்சை இல்லாமலே வாழ்ந்து கொண்டிருக்கிறது மனிதன் மட்டும்தான். மற்றபடி தேவனால் சிருஷ்டிக்கப்பட்ட எல்லா சிருஷ்டிகளும் அவருடைய வருகையை எதிர்பார்த்து ஆவலோடு காத்திருக்கிறது அப்படின்னு சொல்லி வேதம் சொல்லுகிறது. இப்ப கவனிச்சு பாருங்க, இங்க வேதத்திலே ஆண்டவர் சொல்றாரு, வருகிறவர் இன்னும் கொஞ்ச காலத்தில் வருவார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, சரி, அவர் எப்போ வராரோ வரட்டு, அது ரெண்டாவது காரியம்னு வைங்களேன். நீங்களும் நானும் என்ன ஆதா மாதிரி 900 வருஷமா வாழ போறோம் இல்லையே. அப்போ அவர் வரும் நாளிலே அவரோடு கூட ஆமென், மேகமீதில் இயேசுராஜன் வேகம் வாராரே, அந்த பாடல் பாருங்க, ஆயத்தமுள்ளோரை. அப்ப அந்த ஆயத்தமுள்ளவர்களாய் நீங்களும் நானும் காணப்படணுமே. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அவருடைய வருகையை எதிர்பார்த்து வாழுகிற ஒரு வாழ்க்கை விசுவாசிகள் எல்லோரிடத்திலும் இருக்கணுங்கிறது தான் கர்த்தருடைய சித்தம். அவர் எப்பவும் வந்துட்டு போறார். ஒருவேளை நீங்க எப்பவுமே எடுத்துக்கொள்ளப்படுங்க, அந்த ரெண்டுலையும் பிரச்சனை இல்லை. ஆனா அவர் வருகிறத எதிர்பார்த்து வாழ்கிறீர்களா? ஏமா, இந்த பூமியில ஒரு மனைவியை எடுத்துக்கொள்ளுங்க. காலையில வேலைக்கு போன கணவன் சாயங்காலம் வருவானான்னு காத்திருப்பா. வழக்கமாக 6 மணிக்கு வர்றவன் 6 மணிக்கு வரல, 7 மணிக்கு வரலன்னா உடனே ஃபோன் அடிச்சிருவா, டடி எங்கே இருக்கீங்க, 6 மணிக்கே வந்துடுவீங்க, ஆளை காணுமே. பாருங்க, ஒரு மனைவி ஒரு கணவனின் வருகையை எதிர்பார்த்து காத்திருக்கிறா. ஒரு வெளிநாட்டில் வேலை பார்க்குற புருஷனுடைய வருகையை ஒரு மனைவி எதிர்பார்த்துருக்கா. வருஷம் வருஷம் என் மாப்பிள்ளை டிசம்பர் மாதம் வந்துடுவாங்க. சரி, அப்போ நவம்பர் மாதம் வந்த உடனே அவளுக்கு ஒரு எதிர்பார்ப்பு வந்துடும், அடுத்த மாதம் என் கணவர் வந்துடுவாங்க, இன்னும் 10 நாள் இருக்குது, இன்னும் 20 நாள் இருக்குது, இன்னும் 5 நாள் தான் இருக்குது, நாளைக்கு வர போகிறாங்க. எப்படி காத்திருப்பா தெரியுமா?
அவளுக்கு எவ்வளவு சந்தோஷம் இருக்கும் தெரியுமா? ஆனா அன்னைக்கு கிறிஸ்தவர்களாகி நமக்கு இயேசு வரப்போறாருன்னா பயம்தான் இருக்கு. வந்துருவாரோ, அப்படியா? யோசித்து பாருங்க. புருஷனுடைய வருகைக்கு மனைவி சந்தோஷமா காத்திருக்கிறா. ஆவிக்குரிய மணவாளனாகிய நமது ஆண்டவர் வருகைக்கு நம்ம சந்தோஷமா காத்திருக்கல. அதுதான் எனக்கு வேதனையா இருக்கு. நம்ம எல்லாருமே இந்த பூமியில ரொம்ப நாள் வாழணும்னு ஆசைப்படுறோம். அவர் வராமலே இருந்துடணும்னு தான் நினைக்கிறோம். பிரியமானவர்களே, நமக்கு மரணமே கிடையாதுன்னு வேதம் சொல்லுது. ஆவிக்குரியவனுக்கு மரணமே கிடையாது. என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான். நீங்களும் நானும் அவர் வருகைக்கு எதிர்பார்த்து வாழ்றதுக்கு ஒப்பு கொடுப்போம். அவர் வருகையை எதிர்பார்ப்போம். அப்பொழுது நம்மை பரிசுத்தவான்களாக, உண்மையுள்ளவர்களாக, குற்றமற்றவர்களாக காத்து கொள்ள முடியும். சரியா? நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த பரிசுத்தமான நாளிலும் உமது கிருபையுள்ள கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறோம். நாங்கள் எல்லாரும் எவ்வளோ பலவீனமாக இருக்கோம் ஆண்டவரே, எவ்வளோ குணப்படாமல் இருக்கோம், எவ்வளவு இன்னும் உருவாகாமல் இருக்கோம், எவ்வளவு இன்னும் மாம்சத்தில் தான் நாங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறோம், பிழைத்து கொண்டு இருக்கிறோம். தகப்பனே, உம்முடைய வசனத்தின் பல அனுபவங்கள் எங்கள் வாழ்க்கையில இல்லை ஆண்டவரே. உம்முடைய வசனத்தின்படி சில ஆண்டவரே வாஞ்சைகளும் எங்களுக்குள்ள இல்லை ஆண்டவரே. இப்பொழுதும் உம்முடைய பரிசுத்த கரத்தில் தருகிறோம் ஆண்டவரே. நீர் வருவீர் என்கிறதை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிற வாழ்கிற அனுபவத்தை ஒவ்வொரு கிறிஸ்தவர்களுக்கும் தருவீராக. இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தருக்கு காத்திருங்க, புதுபலன் அடைவீங்க. கர்த்தருக்கு காத்திருங்க, வெட்கப்பட்டு போக மாட்டீங்க. அதே போல் அவருடைய வருகைக்கும் காத்திருங்க, நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீங்க. God bless you.